வணக்கம், கல்பவிருக்ஷ கிளினிக்ல இருந்து நான் டாக்டர் விஜே. நம்ம ஃபுட் அண்ட் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னால மலச்சிக்கல் ஏற்படுது. சர்க்கரை நோய், thyroid, pregnant women, inflammatory bowel syndrome, நரம்பு சார்ந்த நோய்கள் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு காமன் ப்ராப்ளம். நம்ம சாப்பிட்ற ஆகாரம் டைஜஷன் ஆன அப்புறமா சாரபாகம் அண்ட் கிட்ட பாகமா டிவைட் ஆகும். சாரபாகம் உடலுக்கு ஊட்டச்சத்து கொடுக்கும். கிட்ட பாகம் அதாவது வேஸ்ட் பார்ட்டிக்கிள், மோஷன், யூரின், ஸ்வெட்டா பாடியை விட்டு வெளியே போகும். நம்ம பாடியில இருக்கிற மலம் வெளியேற வாத தோஷம் நார்மலா இருக்கணும். நார்ச்சத்து இல்லாத ஆகாரம், வாட்டர் குடிக்காம இருக்கிறது, ஸ்ட்ரெஸ், நைட்டு தூங்காம இருக்கிறது, மோஷன் போகாம அடக்கி வைக்கிறது, இப்படி வாத தோஷத்தை அதிகம் பண்ற மாதிரி ஃபுட் அண்ட் ஆக்டிவிட்டிஸ் பண்றதுனால கீழ் நோக்கி போக வேண்டிய அபான வாதம் மேல் நோக்கி போய் தலைவலி, படபடப்பு, வயிற்று வலி, வயிற்று பெருமன், ஏப்பம், நெஞ்செரிச்சல், முதுகு வலி, பசியின்மை, தொண்டை வறட்சி, குமட்டல் ஏற்படுத்தும். அண்ட் வாதம் மோஷன்ல இருக்கிற வாட்டரை இன்னும் அதிகமாக ட்ரை பண்ணும். ஸோ மோஷன் கட்டியா காஞ்சி கல் போல கஷ்டப்பட்டு போகும். சில நேரம் வலி அண்ட் ரத்தம் சேர்ந்து போகும். மலச்சிக்கல் சரி செய்யலைனா மூலம், பௌத்திரம், ஆசனவாய் பிளவு போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். இதை எப்படி சரி செய்யலாம்னா, நைட்டு தூங்க போற முன்னாடி அரை கிளாஸ் வெது வெதுப்பான வெந்நீல பத்து கிராம் திரிஃபலா சூர்ணம் இல்லைனா இருபது எம்எல் ஆமணக்கு எண்ணெய் விட்டு குடிங்க. நைட்டு உலர் திராட்சை ஊற வச்சு மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் குடிக்கலாம். ஆர் கற்றாழை ஜூஸ் குடிக்கலாம். ஆர் அரை டம்ளர் வெதுவெதுப்பான பாலில் பத்து எம்எல் நெய் உருக்கி விட்டு குடிக்கலாம். கீரை, பயிறு வகைகள், நார்ச்சத்து அண்ட் நீர்ச்சத்து நிறைந்த உணவுகள், பம்கின் சீட்ஸ், வாழைப்பழம், ஆரஞ்சு, பேரிக்காய், பாதாம் போன்ற நட்ஸ், தர்பூசணி, பீன்ஸ், காலிஃப்ளவர், மஷ்ரூம், பார்லி ரெகுலராக எடுத்துக்கோங்க. தண்ணீர், இளநீர், ஃப்ரெஷ் ஃப்ரூட் ஜூஸ் ரெகுலராக எடுத்துக்கோங்க. ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணுங்க. காஃபி அண்ட் டீ கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுங்க. நம்ம கல்பவிருக்ஷ கிளினிக்ல மலச்சிக்கலுக்கு ட்ரீட்மெண்ட் அவைலபிள். உங்களுக்கும் நம்ம கிட்ட ட்ரீட்மெண்ட் வேணும்னா கீழே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ப்ரீ புக் பண்ணிக்கோங்க.